வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு நண்பரை மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சத்தின் உதவியோடு ஏற்பட்டது. அப்போ அவர் வந்து நல்லா சம்பாதிக்கிறார், கை நிறைய சம்பாதிக்கிறாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல ஒரு வருமானம் கொண்ட ஒரு வேலையில் இருக்கார். என்ன கார்ப்பரேட் கம்பெனின்னா சொல்லவே தேவையில்ல, நிறைய சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ நிறைய இந்த சம்பளம் வாங்குற ஆட்கள்லாம் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்ல ஒத்து வர மாட்டாங்க. அவங்க சொல்றது தான் வந்து கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு பிடிவாதமாக இருப்பாங்க. அப்போ அந்த வகையில் அவர் என்ன விதி விலக்கா என்ன? அப்போ அவரும் என்ன பண்றாரு, என்ன நீங்க வந்து வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் விட சொல்றீங்க, இப்போ மேற்கு பக்கம் காலி இடம் அதிகம் விட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ இப்போ மேற்குக்கும் கிழக்குக்கும் காலி இடம் ஏன் விட சொல்றோம் அப்படின்ற ஒரு கான்செப்டு, சூரிய வெளிச்சம் அதிகமாக வந்து கிழக்கு பக்கம் வந்தா நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லதுன்னு சொல்றோம். அது பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் கிழக்கு பக்கம் அதிகமான காலி இடம் விடணும் அப்படின்னு சொல்றோம். மேற்கு பக்கம் கம்மியான காலி இடம், அந்த பக்கம் வந்து வெளிச்சம் கம்மியாக வந்தாலே போதும். அதனால தான் மேற்கு பக்கம் கம்மியான காலி இடம் இல்லை, அட்லி அதாவது வந்து ஒரு ஒஸ்ட் கேஸில் மேற்கு பக்கம் காலி இடம் இல்லாமல் கூட இருக்கலாம். அப்போ மேற்கு பக்கம் காலி இடம் அதிகமாக இருந்தால் ஒரு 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 வளர்ச்சிக்கு போக முடியாது, அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் நம்ம டெவலப் ஆக முடியாது. அந்த தாட் ப்ராசஸே அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான தாட் ப்ராசஸ் இருக்காது, நெகட்டிவான தாட் ப்ராசஸாகவே இருக்கும். எதை தொட்டாலுமே குதர்க்கமாக பேசுவாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை பேசும்போது இது முடியாது, அது நடக்காது, அது தெரியாது அப்படின்ற வார்த்தையை வந்து அதிகமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க உபயோகப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக போக முடியாது. சீக்கிரமான்றது போக முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மேற்கு பக்கம் காலி இடம் அந்த வேலையை பார்க்கும். அப்போது சன்லைட் வந்து எந்த பக்கம் அதிகமாக வரணும்னா கிழக்கு பக்கம் அதிகமாக வந்தால் தான் நமக்கு பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை செய்கிறவர் வந்து சன்லைட்டில் போய் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு, அது கிழக்கு பக்கம் வந்தா என்ன, மேற்கு பக்கம் வந்தா என்ன அப்படின்றாரு.
இப்போ இங்கே தான் வந்து இயற்கை நமக்கு வந்து சூட்சமமாக பல விஷயங்களை நமக்கு வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கு. இப்போ சன்லைட் வந்து கிழக்கு பக்கம் வந்தால் பாசிட்டிவ் எனர்ஜி, மேற்கு பக்கம் வந்தால் அதுவே நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறோம். இது எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னாரு. தாராளமாக நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்து காலையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் அந்த சூரியனை பார்த்து நல்லா பாருங்க. சூரியனை பார்த்துட்டு உங்கள் கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய ஒளி வட்டம் உங்க அந்த கண் நம்முடைய இமேஜில் தெரியும் இல்லையா? அது அதாவது அந்த கண்ணை மூடி பார்க்கும்போது ஒரு ஒளி வட்டம் ரவுண்டாக தெரியும். அந்த ரவுண்டு பியூர் ஒயிட் கலர்ல இருக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள நீங்கள் அந்த சூரியனை பார்த்து கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வட்டம் வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும். ஒம்பது மணிக்கு மேலே நாலு மணி வரைக்கும் நீங்கள் சூரியனை பார்த்துட்டு அந்த கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா அந்த ஒளி ஒளி வட்டம் வந்து ஒரு மஞ்சள் கலர்ந்த கலராக இருக்கும். இது கோல்டிஷ் கலர் அந்த அந்த மாதிரி இருக்கும். சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த டைம்ல நீங்கள் சூரியனை பார்த்து கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா அந்த ஒளி வட்டம் வந்து கருமையாக இருக்கும். இதுதான் அந்த வித்தியாசம். காலையில் அதாவது இதுதான் வந்து மூன்று குணங்கள் வந்து நிச்சயமா உண்டு. சூரியனுக்கு அந்த மூன்று குணங்கள் உண்டு. ஒரு நாளைக்கு மூன்று குணங்கள் உண்டு. இது வந்து பஞ்சாங்கம் பார்க்குறவங்க இது தெரியும். முக்குண வேலைன்னு சொல்லுவாங்க. மூன்று குணங்கள் கொண்ட வேலை அதுக்கு பேரு. அப்போ ஒரு நாளைக்கு மூன்று குணங்கள்னா என்னென்னா சாத்வீக குணம், ராட்சச குணம், தாமச குணம். இந்த சாத்வீக குணம் வந்து காலையில ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும், அதாவது அமைதியான இருக்கக்கூடிய நேரம் அது. நீங்க வந்து ஒரு விஷயத்த பேசுறீங்களா, பேச மேற்கொள்ளும் போது ஆரம்பிக்க வேண்டிய நேரம் அந்த அமைதியான நேரத்தில் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது அழகா அந்த வேலை வந்து முடியும். ஸோ அது வந்து சாத்வீகமான நேரம், அது தியானம் பண்ணக்கூடிய நேரம். அது காலை எழுந்தவுடன் படிப்பு ஏன் சொன்னாங்கன்னா இதுதான் காரணம். காலையில வந்து ஒரு சாத்வீகமான குணம் இருக்கும். அந்த சூரியனை சூரியனுடைய கதிர்களுக்கு அந்த தன்மை இருக்கிறதுனால தான் காலையில வந்து படிக்கணும், தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த நேரம் வந்து ஒரு சாத்வீகமான குணம். நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சோடனே அமைதியாக இருப்போம், சத்தமாக பேச மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இருப்போம். இதுவே ஒம்பது மணிக்கு மேலே ஒரு பரபரப்பு நம்ம உடம்புலேயே வந்துடும். வேலைக்கு போகணும், வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி. இது வந்து ராட்சச குணம்னு சொல்லுவாங்க.
அந்த ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய நேரம், ஆக்டிவ் ஹவர்ஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து வேலை செய்யக்கூடிய நேரம். அதனால தான் வந்து அந்த சூரியனுடைய கதிர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தங்க நிறத்தில் இருக்கும். நீங்கள் அந்த சூரியனை பார்த்துட்டு நீங்கள் அந்த ஒளிவட்டம் கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நம்ம வேலை செய்யக்கூடிய நேரம். அதாவது நாலு மணிக்கு மேலே ஆறு மணி வரைக்கும் இந்த தாமச குணம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதாவது நம்ம நிறைய வீடியோவில் போட்டிருப்போம், இந்த சந்தி பொழுதுன்னு சொல்லி. இந்த சாயந்தரம் நாலு மணிக்கு, அதாவது ராட்சச குணத்திலிருந்து தாமச குணத்துக்கு அந்த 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 பொழுது மாறும்பொழுது தானாகவே நம்முடைய உடம்புல வந்து ஒரு டயர்ட்னஸ், சோர்வு வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு பிரேக் எடுப்போம். நீங்கள் வந்து அலுவலகத்தில் ஒர்க் பண்ணுறீங்களா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த நேரத்துக்கு போயிட்டு ஒரு காஃபி சாப்பிடுவீங்க, ஒரு டீ சாப்பிட போவீங்க, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. சாயந்தரம் நாலு மணி ஆனோடனே ஏம்மா காஃபி போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வீட்டில் என்ன வேலை செஞ்சாலும் அந்த நாலு மணி ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய பாடி வந்து சோர்வு அடைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம வேலை செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே தூங்க வேண்டிய நேரம். அதனால தான் சூரியனுடைய கதிர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருமை நிறத்தில் இருக்கும். நீங்கள் சூரியனை பார்த்துட்டு அந்த ஒளிவட்டம். ஸோ இதை சொன்ன உடனே அவர் வந்து ஆமாம் உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. அப்போது கிழக்கு பக்கம் வந்து நமக்கு சன்லைட் அதிகமாக வரும்போது பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அதிகமாக கிடைக்கும். மேற்கு அதிகமாக சன்லைட் நம்ம வந்துச்சுன்னா நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த காரணத்துக்காக மட்டும்தான் கிழக்கு பக்கம் அதிக காலி இடம் வேணும் வேணும் வேணும்னு சொல்கிறோம். இது வாஸ்துக்கும் பொருந்தும், இது அறிவியலுக்கும் பொருந்தும். ஸோ நீங்கள் வீடு கட்ட போறீங்களா, இடம் வாங்க போறீங்களா, இப்போ வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ இடம் வேணுமோ அந்த அந்த இடத்துக்கு சமமாக கிழக்கு பக்கம் காலி இடம் விட்டு வீடு கட்டும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதை சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு, சரிதான் சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி, எங்கள் வீடு வந்து மேற்கு பக்கம் அதிகமாக காலி இடம் இருக்குது, ஸோ அதனால தான் நான் அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டேன், இதை தெரிஞ்சுக்கலான்னு தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஸோ அவர் கேட்டதுனால இந்த ஆன்சர் வந்து அவரு அவர் மூலயமா உங்களுக்கும் இது தெரிய ப தெரிய வந்துச்சு. இப்போ நீங்களும் அந்த மாதிரி வீடு இருந்தால் அதை மாற்றிக்கோங்க, இல்லை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த கார்பரேட்டில் வேலை செய்யக்கூடிய நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும். நன்றி.